அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கனவுகள், பாம்பை கனவில் கண்டால் என்ன விளக்கம்? அதிகமான கனவுகள் பொய்யானவை. கனவு மூணு வகையானது. முதலாவது ஷைத்தானியத், ஷைத்தான் காட்டக்கூடிய கனவு. ரெண்டாவது நஃப்சானியத், நாங்கள் எதை நினச்சி படுப்போமோ அது அப்படியே கனவுல வரும். மூணாவது ரஹ்மானியத், அல்லாஹ் காட்டக்கூடிய கனவு. 98 வீதமான கனவுகள் பொய்யான கனவு, ஷைத்தான் காட்டக்கூடிய கனவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கெட்ட கனவுகளை கண்டா நீங்கள் இடது பக்கம் துப்பி போட்டு படுத்துக்கோங்க, யாருக்கும் கனவை பற்றி சொல்ல வேணான்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க எப்படின்னா, அஸ்தகுர் ருயா பிஸ்ஸுஹூர், சஹர் டைமில் காணக்கூடிய கனவுகள் உண்மையானவை. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் பாம்பை கண்டா என்ன விளக்கம் என்பதை பார்ப்போம். இப்னு சீரின் ரஹிமஹமுல்லா காட்டி தந்த சொன்ன கனவுகளின் விளக்கங்கள். பாம்பு இவரை பிடித்து எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்கவில்லை என்றால் இவர் வியாபாரத்தில் முன்னேறுவார். பொதுவாக பாம்பு என்றாலே எதிரிகள், துரோகிகள் என்று அர்த்தம். வீட்டுக்குள்ளே கண்டா வீட்டுக்குள்ளே ஒரு எதிரிக்கிறார், ரோட்டில் கண்டா நண்பர்களில் ஒரு எதிரிக்கிறார், காட்டில் கண்டா தூரத்தில் ஒரு எதிரிக்கிறார். இப்போ பாம்பை நாங்கள் அடித்து கொலை செய்வதை போன்று கண்டா நாங்கள் எதிரியை கொலை வெற்றி கொள்வோம். பாம்பு எங்களை கொத்துவதை கண்டால் எதிரி எங்களை வெற்றி கொள்வார். அதே போன்று பாம்பு வயிற்றை கிழித்து வருவதை கண்டால், பாம்பு எங்களோட வயிற்றை கிழிச்சு கொண்டு வெளியே வருவதை கண்டால் எங்களோட பிள்ளைகள், எங்களோட உறவுகள் எங்களை மிரட்டி எங்களோட சொத்துக்களை எடுப்பாங்க. அதே போன்று பச்சை நிற பாம்பை கண்டா இவர் பச்சை நிற பாம்பு இவர் செல்வதை கேட்பதை கண்டால் இவர் உலகத்தில் வெற்றி பெறுவார், அதிகமான செல்வங்கள் கிடைக்கும். அதே போன்று படுக்கையில் பாம்பை அடித்து கொள்வதை கண்டால் இவருடைய மனைவி மரணமடைவார். பாம்பு விரண்டோடுவதை கண்டால், திரும்பி பார்க்காம விரண்டோடுவதை கண்டால் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்.
அதே போன்று செத்த பாம்பை கண்டாலும் நிம்மதியான வாழ்வு. பாம்பு இவர் செல்வதை கேட்டு நடந்தால் கண்ணியமான வாழ்வு கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். பாம்பு ஓடுவதை கண்டால் எதிரி தோல்வி அடைந்து ஓடுவார். பாம்பு ஓட்டையா, அதாவது வாயால், மூக்கால், காதால், எங்களோட ஓட்டைகளால், துவாரங்களால் பாம்பு வெளியேறுவதை கண்டால் எங்களோட பிள்ளை அல்லது எங்களோட மனைவி எங்களுக்கு எதிரியாக ஆகுவாங்க. அதே போன்று வெள்ளை பாம்பை கண்டா ஒரு எதிரி. வெள்ளை பாம்பு வீட்டுக்கு வந்து ஒன்றுமே செய்யாமல் போகுதென்றால் இவர் நோய்வாய்ப்பட்டு மீண்டும் குணம் கிடைக்கும். அதே போன்று கருப்பு பாம்பை கண்டா உண்டு சூனியம் செய்யப்பட்டிருப்பதன் அடையாளம், அல்லது இவர் ஒரு வீரனாக மாறுவார். பச்சை பாம்பை கண்டா நல்ல எதிரி. சிவப்பு பாம்பை கண்டா இவருடைய எதிரி உலகாசை பிடித்தவர், இவருடைய சொத்துக்கள் மீது அதிகமாக ஆவலோடு இருக்கிறார். அதிகமான கால்களுடைய பாம்புகளை கண்டா இவருடைய எதிரி மிக பலசாலி. அதே போல் அதிகமான பாம்புகள் இவரை தொந்தரவு செய்வதை கண்டால் இவருடைய உறவினர்கள் இவர்களுக்கு எதிரிகளாக மாறுவாங்க. அதே போன்று பாம்புடன் சண்டை போட்டு வெற்றி கொண்டால் இவர் எதிரியை வெற்றி கொள்வார். பாம்பை ரெண்டாக வெட்டுவதை கண்டால் இவருக்கு நீதம் கிடைக்கும். அந்த வெட்டின பாம்பை இவர் கையால் எடுப்பதை கண்டால் இவர் எதிரியின் சொத்தை சூறையாடுவார், அபகரிப்பார். அதே போல் இன்ஷா அல்லாஹ் இன்னும் பாம்புகளின் விளக்கம் இருக்குது, பாம்புகளை பற்றி விளக்கம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் போடுறேன் இன்ஷா அல்லாஹ்.